ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.
எல்லா புகழும் இறைவனுக்கு. கோழி மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே. மயன் இன்னைக்கு எங்க நான் திருநெல்வேலியில இருக்கேன். திருநெல்வேலியில நம்ம ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படிலாம் கிடையாதுங்க. பேக்ரவுண்ட்ல கோழி இருக்கனால கோழியை பத்தின கண்டென்ட் தான். நான் நிறைய விஷயம் சொல்றேன். நான் சொல்றதை காட்டிலும் வழக்கம் போல் நம்ம குரூப்ல ராமர் அண்ணன் ஒரு பதிவுகள் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒருத்தவங்களோட பதிவு அவங்களோட அனுபவத்தை அப்படியே போடுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அவங்களோட அனுபவம் அது அவங்களோட வாய் மொழியா அவங்க சொல்றதை கேட்கறது நல்லா இருக்கும். ஸோ பேக்ரவுண்ட் நம்ம கோழிகளோட அவங்க வாய்ஸோட கேட்போம். வீடியோக்குள்ள போவாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் ராமர் மேலூர்ந்து. இந்த கோழிகள் நோயுறுவதற்கான காரணங்கள் இது வந்து நான் மேற்கொண்ட பயிற்சி வகுப்புகளில் சொன்னதை நான் சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக கோழிகள் வந்து நோய் படுவதற்கு முன், அதாவது பல்வேறு ஃபேக்டர்கள், அதாவது பல ஃபேக்டர் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து கோழிக்கு வந்து அலர்ச்சி, அலர்ச்சினால உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுது. அதோடு சேர்ந்து கிருமிகளும் உட்புகுந்து அவற்றின் பெருக்கத்தால் உண்டாகும் நச்சு, இதெல்லாம் வந்து கோழிகளை வந்து அதன் வளர்ச்சியையும் அதில் அதை கோழியின் வாழ்க்கை முறையை பெரிய பிரச்சனையாக்கிறது. ஒரு கோழி ஒரு கோழிக்கு வரும் அந்த நோயை பொறுத்து, அதாவது அந்த நோயின் வீரியம், அதனால் ஏற்படும் விளைவு, கிருமியின் வீரியத்தையும் அதன் அந்த கிருமிகளின் எண்ணிக்கையும் பொறுத்தே அந்த கோழிகளுக்கு உண்டான நோய்கள் அமைகின்றன. மேலும் நோய் கிருமிகள், அதனுடைய உடலமைப்பு, தாக்கும் முறை, கோழியின் நோய் எதிர்ப்பு திறன், எல்லா கோழிகளுக்கும் ஒரே மாதிரி, நம்ம மனிதர்கள் போலவே எல்லா கோழிகளுக்கும் ஒரே மாதிரி நோய் எதிர்ப்பு திறன் இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு கோழிகள் கோழிகள் நோய் உருவதற்கான ஒரு காரணங்களாக அமைகின்றன. அடுத்து பார்த்தோம்னா இந்த சுற்றுப்புற தூய்மை. இந்த சுற்றுத்துறை சுற்றுப்புற தூய்மை வந்து நோய், அதாவது பராமரிப்பை வந்து ரொம்ப முக்கிய பங்காகிறது. அதாவது கோழி வளர்க்கும் இடத்தில் நாம் காட்டும் அக்கறை மற்றும் பராமரிப்பு. இந்த பராமரிப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா, உணவு, நாம் கொடுக்கப்படும் உணவு, நீர் ஆகியவை சர சரிவர இருந்தால்தான் கிருமிகளின் தாக்கம் வந்து மிக குறைவாக இருக்கும். பொதுவாக நோய் உண்டாக்கும் கிருமிகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையில வந்து நமது கோழிகளை தாக்குகிறது. அவற்றில் முக்கிய பங்காற்றுறது வந்து பாக்டீரியா தான். இந்த பாக்டீரியா, வைரஸ், இது ரெண்டும் முக்கியம். அதுக்கப்புறம் புற ஒட்டுண்ணிகள், அக ஒட்டுண்ணிகள், அப்புறம் பூஞ்சைகளும் இதில் சேரும். இந்த கிருமிகள்ல வந்து இந்த கிருமிகள் வந்து ஒரு கோழியிலிருந்து மற்ற கோழிக்கு வந்து மிக எளிதாக பரவி நோய்களை பரப்புகின்றன. இது எப்படி பரவுதுன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து காற்று காற்று வந்து காற்று வந்து மிகவும் அந்த காற்றுல வந்து இந்த நுண்கிருமிகள் கலந்து இது வந்து பல ஆயிரம் மைல் கூட போகுதுன்றாங்க இன்னைக்கு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு பேர்ட் ஃப்ளூ, அதாவது பறவை காய்ச்சல் நோய் பரவி கொண்டிருக்கிறது. அதனால நம்ம கோழி செல்வங்களுக்கு வந்து மிகுந்த சுகாதார முறையோடு நம்ம பார்த்துக்கிறணும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த நோயை பரப்புவதற்கு இன்னொரு இது எதுன்னு கேட்டீங்கன்னா நீர். இந்த நீர் வந்து ரொம்ப முக்கியமானது. கோழி கோழி வளர்க்கும் இடங்கள்ல குடிநீர் வந்து முக்கிய காரணம். சுகா சுதார அதாவது சுகாதாரமற்ற குடிநீர், குடிநீர் கலன், அதாவது நம்ம வைக்கிற எந்திரங்கள், அதாவது ஏ எந்திரங்கள்ன்றேன், குடிநீர் தட்டுக்கள் ஆகியவை மூலம் எளிதில் நோய் பரவக்கூடும். நோய் கிருமிகள் பெருகுவதற்கு இன்னைக்கு இருக்க கிளைமேட் வந்து ரொம்ப முக்கிய காரணம். இன்னைக்கு வந்து தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து காற்றில் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். இந்த ஈரப்பதம் வந்து ஒரு இந்த நோய்கள் பரவுவதற்கு ரொம்ப ஈஸியா ஒரு கேட்டலிஸ்ட், அதாவது ஒரு வினையூக்கியா பயன்படுது. வினையூக்கினா இதில் நம்ம அங்கே சொல்ற இடத்துல வந்து ஒரு ஈஸியா, அதாவது அந்த நோய் கிருமிகளை எடுத்து செல்ல இந்த ஈரப்பதம் வந்து ரொம்ப பயன்படுது. அதனால நாம் என்னதான் சுகாதாரமாக வளர்த்தாலும் இந்த ஏர் மூலமா ஏர்பான் டிசீஸ் சொல்லுவாங்க, காற்று மூலமா வர்ற இதுகளை வந்து ஓரளவுக்கு நம்ம குறைச்சாலும் நம்ம சில சமயங்கள்ல நம்ம கை மீறி போயிடும். அதனால நீர் மூலமா பரவுற இந்த நோய்களை வந்து நம்ம இந்த காலகட்டங்களில், அதாவது வெந்நீர், அதை வெந்நீர் வச்சு அதை ஆற வச்சு நம்ம கோழிகளுக்கு கொடுக்கலாம். அதனால நீங்க நீர் வைக்கும் அந்த கலன்களை வந்து நல்லா சுத்தப்படுத்தி வெயிலில் காய விடணும், இல்லாட்டி நல்லா ட்ரை பண்ணணும். அது பண்ணி தான் நம்ம வந்து கோழிகளுக்கு இன்னைக்கு அதில் நல்ல சுகாதாரமான குடிநீரை வந்து வழங்கணும். அதே மாதிரி இப்போ குடிநீர் குடிநீரால் பரவும் நோய் கிருமிகள் பெரும்பாலான கோழிகளை வந்து அழிச்சிருது. நோய் பண்ணுவோமா நோய் தாக்கப்பட்டு சில கோழிகள் வந்து அதனுடைய தா நோய் கிருமியின் தாக்கம் குறைவாக இருந்திருக்கும். இப்போ உதாரணமாக வெள்ளை கழிச்சல் நோய், அதன் தாக்கம் ரொம்ப குறைவாக இருந்தால் அதிலிருந்து சில கோழிகள் தப்பிச்சிடும்.
அப்படியே தப்பிச்சாலும் அந்த நோய் கிருமிகள் முழுமையாக அந்த முழுமையாக அந்த கோழியில விட்டு அகலாமல் அதன் எச்சத்துல வந்து அந்த நோய் கிருமிகள் அதிகமாக வெளியேறும். அவற்றின் மூலம் மற்ற கோழிகளுக்கும் நீர் மூலம் இந்த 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 நோய்கள் வந்து சீக்கிரமா பரவிடும். அதனால நமக்கு இந்த கோழி குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்க, அதாவது ஆரோக்கியமா இருக்க கோழிகளோட வந்து அந்த மாதிரியான நோயால் தாக்கப்பட்டு குணமடைந்த கோழிகளை சேர்க்கக்கூடாது. மேக்சிமம் வந்து நாம் வளர்க்கும் பண்ணையிலிருந்து அதை வெளி வெளியேற்றுறது வந்து நல்லது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா நம்ம ஒட்டுண்ணிகள், நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்க மாதிரி பேன் அப்படின்றோம்ல, செல்லுன்னு சொல்லுவாங்க, ஒரு கோழி செல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து கோழி பேன்னுவாங்க. இந்த காக்ஸ் காக்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஒட்டுண்ணிகள். இந்த ஒட்டுண்ணிகள் இடும் முட்டைகள் வந்து கோழி எச்சத்துல பல லட்சக்கணக்கான இதா இருக்குன்றாங்க. அவ வந்து குடிநீர்ல படும்போது கோழிகளுக்கு நோய் பரவ ரொம்ப ஏதுவாக இருக்கு. இவற்றெல்லாம் போக ஆஹ் ஒரு நோய்வாய்ப்பட்ட கோழியிலிருந்து வரும் ஒரு நபர், ஆஹ் நோய் பண்ண, அதாவது கோழிக்கு டாக்டரு, கோழிக்கு கோழிகளுக்கு அடுத்த பண்ணையில கோழிக்கு உணவளிப்பவர்கள், கோழியை பராமரிப்பவர்கள், இவர்கள் மூலமாகவும் அவர்கள் அணிந்து வரும் செருப்பு, அவர்கள் கை காலை ஒழுங்காக அலம்பாம, அதாவது வாஷ் பண்ணாம நம்ம கோழிகளுக்கு பிடிச்சாங்கன்னா அவங்க கையில இருக்க ஒட்டுண்ணிகள் மூலமாக, கிருமிகள் மூலமாக நமது கோழிகளுக்கும் அது பரவிடும். அதே மாதிரி பக்கத்துல இருக்க, அதாவது ரொம்ப அருகில் ஒரு கோ இருக்கிற கோழி வளர்ப்பாளர்களுக்கு நோய் வந்துச்சுன்னா நம்ம கோழிகளை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இல்லாட்டி அது சீக்கிரமா நம்ம கோழிகளுக்கும் அது ஈஸியா பரவ நேரிடும். அடுத்தபடியாக இறந்த கோழிகள். இந்த இறந்த கோழிகளை வந்து என்ன பண்றாங்க, சில பேர் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதன் மூலமாக அந்த கிருமிகள் வந்து நல்லா இருக்க கோழிகளுக்கும் பரவிக்கிட்டு இருக்கு. அதனால நோய்வாய்ப்பட்ட இறந்த கோழிகளை மண்ணில வந்து நல்லா ஆழமாக குழி தோண்டி புதைத்து வைப்பது மிக நல்லது. அப்புறம் இந்த நோயிலிருந்து தெளிந்த கோழிகள், அதாவது நோய் கிருமிகளை பல்வேறு வகையில் வெளி வெளிக்கொணரும். குறிப்பாக இந்த காக்ஸ்டியா, அதாவது சால்மோனெல்லா அப்படின்ற ஒரு பாக்டீரியா, காசநோய் பாக்டீரியா, கோழி காலரா உண்டாக்கும் பாக்டீரியா, கோழி டைஃபாய்டு, இதெல்லாம் கூறலாம். இதெல்லாம் வந்து கோழிகள் இப்ப அதாவது நம்ம வந்து அதை இந்த மாதிரி நோய்களை தாக்கப்பட்ட கோழிகளை நம்ம உடனே வந்து நம்ம இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடணும். அடுத்தபடியாக பண்ணையை, அதாவது நம்ம பண்ணையை வச்சிருக்கோம்னா அதுல வந்து இருக்கிற உபகரணங்கள், அதை உபகரணங்களை நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். கோழி கூண்டை வந்து மிக சுத்தப்படுத்தி இந்த மழைக்காலங்களில் அதற்குண்டான அந்த பாலித்தீன் சாக்குகளை போட்டு வச்சுட்டு டெய்லி ஒரு சாக்கு வந்து மாத்திட்டே இருக்கணும். கோழி எச்சங்கள்ல எக்காரணம் கொண்டும் கோழிகளை படுக்க நம்ம வந்து அனுமதிக்க கூடாது.
போக நாம் கோழி வளர்க்கும் இடங்கள்ல வந்து இந்த எலி நோய்வாய்ப்பட்ட போக நாம் கோழி வளர்க்கும் இடங்கள்ல வந்து இந்த எலி போக நாம் கோழி வளர்க்கும் இடங்கள்ல வந்து இந்த எலி முக்கியமாக முக்கியமாக பூனை, எலி இது மூலமாகவும் சில நோய்கள் பரவுகின்றன சொல்றாங்க. குறிப்பாக அதுக்கு என்னன்னா கோழி காலரா, கோழி கழிச்சல் நோய். அப்புறம் கோழிக்கும் ஜுரம் அடிக்கும். அது கோழி மனிதர்கள் போலவே கோழிக்கு டைஃபாய்டு இந்த மாதிரிலாம் ஒரு நோயெல்லாம் வருகிறது. இதுக்கு காரணம் வந்து இந்த எலிகள் கழிக்கும் சிறுநீர் வந்து நம் கோழிக்கு வைக்கும் உணவு உணவுகளில் கலந்துடுறது, உணவு கோழிகளுக்கு வைக்கும் தண்ணீரில் சு அதாவது தூய்மையான நம்ம தண்ணீரை வச்சாலும் நம்ம கவனிக்காம விட்டோம்னா அந்த எலி வந்து அதனுடைய சிறுநீரை அதில் கழிச்சிரும். அந்த சிறுநீரை வந்து நம்ம கோழிகள் குடிச்சிரும். இதையும் தடுப்பதற்கு நம்ம எலி இந்த மாதிரி பூனைகள்லாம் உள்ளே போகாத அளவுக்கு நம்ம அதுக்கு முறையான பாதுகாப்பு அளிக்கணும். அதே மாதிரி நம்ம உணவு வைக்கும் பொழுது இந்த புறா, குருவி இதெல்லாம் வந்து அதை கொத்தி சாப்பிடும். மேக்சிமம் வந்து இந்த வெள்ளை கழிச்சல் நோய், வெள்ளை கழிச்சல் நோய் வந்து பொதுவாக ஜென்ரலாக வந்து எல்லா கோ எல்லா பறவைகளுக்கும் வரும்னு சொல்றாங்க. இந்த பறவைகளுக்கு வந்தாலுமே கோழியை மட்டும்தான் அது இறக்குற நிலைமைக்கு கொண்டு போயிருது. அதனால அந்த மாதிரி அதாவது காட்டு பறவைகளிடமிருந்து நாம் வளர்க்கும் பறவை மற்ற பறவைகளிடமிருந்து ஈஸியா வந்து நம்ம கோழிகளுக்கு இந்த வெள்ளை கழிச்சல், இந்த பறவை காய்ச்சல், இந்த மாதிரி நோயெல்லாம், இந்த பேர்ட்ஸ் ஃப்ளூன்றதெல்லாம் கோழிக்கு மட்டும் கோழிக்கு எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு கேரளாவில் வந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இது எப்படின்னா மற்ற ப காட்டு பறவைகள் மூலமாகவும் மாலவும் கிளைமேட் வந்து ஒரு ஃபேக்டரு. இது மூலமாக ஈஸியாக வந்து நம்ம கோழிகளுக்கு பரவி கோழி நம்ம வளர்க்கும் டொமஸ்டிக் பேர்டு, அதாவது நம்ம நேச பறவைகள் அனைத்தையும் பாதி வான் கோழிக்கு மட்டும் இல்லை, வாத்து, வான்கோழி எல்லாத்தையுமே தாக்கி இறக்கும் நிலைக்கு கொண்டு போயிடும். அதனால வீட்டில் அதாவது நம்ம வளர்க்கும் இடத்துல ஈ ஈ வந்து ஒரு முக்கிய பங்காற்றுது. ஈ, கொசு இதெல்லாம் வந்து கோழிகளுக்கு சில நோய்களை, சில நோய்கள் இல்லை, பெரும்பான்மையான நோய்களை வந்து உண்டு பண்ணுகின்றன. பொறுத்த வரைக்கும் ஈ மொக்க விட்டீங்கன்னா இப்போ வந்து டெய்லி கூட கூண்டை இந்த மழை காலத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஈரப்பதமாக இருக்கிறதுனால அந்த எச்சங்கள் வந்து ரொம்ப ஈரமாக இருக்கும். அதனால கோழிகள் வந்து அதில் ஈ மொக்க ஆரம்பிக்கும். இந்த ஈ மொக்க ஆரம்பிச்சாவே அதன் மூலம் ஈ இடுற முட்டைகள்ல வந்து அந்த எச்ச கோழி இடும் எச்சங்கள்ல அந்த முட்டை இருக்கலாம். அதுல வந்து பல்லாயிரக்கணக்கான கிருமிகள் இருக்கும். அதனால சுகா சுகா சுகாதாரமான பண்ணையில வந்து ஈக்கள் தொல்லை வந்து குறைவா இருக்கும். இந்த ஈ வந்து அதிகமாயிருச்சுன்னா அந்த பண்ண அதாவது நம்ம வளர்க்குற இடம் வந்து ரொம்ப சுத்தமா இல்லை அப்படின்றத நம்ம கண்கூடமா பார்த்துக்கிடலாம். அதனால முறையான பாதுகாப்பு, நான் அடிக்கடி சொல்ற மாதிரி எங்கெல்லாம் பராமரிப்பில் குறைபாடு இருக்கிறதோ அங்கெல்லாம் பிரச்சனை தலை தூக்கும். அதனால நண்பர்கள் வந்து நாம் வளர்க்கும் கோழி வளர்க்கும் இடங்களை மிகுந்த சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கிருமி நாசினி போட்டு அப்பக்கப்ப வந்து நம்ம சுத்தம் செய்ய வேண்டும். நோய்க்கு உண்டான தடுப்பு மருந்துகளை நம்ம கட்டாயம் இந்த இந்த வட்டம் அதாவது இந்த கிளைமேட்டுக்கு கொடுத்தே ஆகணும். வெள்ளை கழிச்சலுக்கு உண்டான, அதாவது இளம் குஞ்சுகளுக்கு இளம் குஞ்சுகளுக்கு அட்டவணைப்படி அம்மைக்கான தடுப்பூசி, ராணிக்கட் அதாவது வெள்ளை கழிச்சலுக்கான தடுப்பூசியை முறையாக போட்டுருங்க. அப்போ தான் இது வந்து நம்ம இந்த கிளைமேட்டுக்கு நம்ம கோழிகளை கொஞ்சமாவது காப்பாற்றி கொண்டு வர முடியும். இப்போ இன்றைய கிளைமேட்ல வந்து கோழிகளுக்கு வந்து நிறைய பேர் கம்பு மட்டும்தான் கொடுத்துட்டு வருவோம். இந்த கம்பு வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு கோழிகளுக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு உணவு வந்து, அதனால அது கம்போட மற்ற அதாவது மக்காச்சோளம் இந்த ஒரு சமச்சீரான உணவு இந்த டயத்துல கொடுத்துட்டு வாங்க. அடுத்தபடியாக ரொம்ப அளவுக்கு அதிகமாக உணவு கொடுத்தீங்கன்னா சிலருக்கு வந்து செரிமானமின்மை, அதாவது அஜீரணம் ஏற்பட்டு அதனால வந்து இரைப்பட்டியில வந்து இரைப்பையில வந்து அப்படியே வந்து இறை வந்து நின்றும். இறைய சேவலோ கோழியோ குஞ்சோ பிடிச்சி பார்த்தீங்கன்னா செமிக்காம அப்படியே இருக்கும். இப்படிப்பட்ட கோழிகளுக்கெல்லாம் சில பேர் வந்து அந்த இரைப்பையை லைட்டாக தூய்மையான ஒரு புது நியூ பிளேடு வாங்கி அறுத்து அதை ரிமூவ் பண்ணிடுறாங்க. சில பேருக்கு அது தெரியாது. சில இதுக்கு வந்து ஒரு எளிமையான வைத்தியம் என்னன்னு கேட்டேன், அதாவது மருத்துவ முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி இருக்கிற அதாவது செரி செரிமானம் இல்லாமல் இருக்க கோழி கோழிகளுக்கு யூஸ் பண்ணும்போது நல்ல வெந்நீரை நல்லா தண்ணியை காய்ச்சி நல்ல மிதமான, அதாவது ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, மிதமான இதில் கையை விட்டால் சுடக்கூடாது நம்மளுக்கு. அந்த மாதிரி தண்ணீரை வந்து சிரிஞ்சு மூலமாக இறைப்பட்டியில நல்லா ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு, அதாவது ஒரு நாலஞ்சு சிரிஞ்சு நல்லா அடிச்சு விட்டு கோழியை தலாலா பிடிச்சி அந்த இறைப்பட்டியை அமுக்கி விட்டீங்கன்னா கக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே இறை பூரா வெளியே வந்துடும். அது வந்து ரொம்ப ஒரு துர்நாற்றம் வீசும். இது வந்து நான் என் கோழிகளுக்கு பண்ணியிருக்கேன், என்னுடைய அனுபவம் அது, அதனால உங்களுக்கும் சொல்கிறேன். அப்படி எடுத்துட்டு அந்த கோழிகளுக்கு மீண்டும் அதில் அதே மாதிரி வெந்நீரை நீங்கள் வந்து பீச்சி அடிச்சு விட்டு அதுக்கு வந்து எந்த உணவு ஒரு நாளைக்கு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரியான இருக்கிற அதாவது அந்த செரிமானம் இல்லாமல் இருந்த கோழிகளுக்கு கோழிகளோ சேவலோ அதை கொடுக்கக்கூடாது. அது மறுநாள்ல இருந்து நீங்கள் வந்து அதுக்கு குளுக்கோஸ் தண்ணி வந்து அன்னைக்கு காலையில் பண்ணீங்கன்னா நைட்டு குளுக்கோஸ் வாட்டர் அடிச்சு விடலாம். ரெண்டு நாளைக்கு வந்து மிக அதாவது ரசம் சாதம் இந்த மாதிரி ரொம்ப குறைந்த அளவுல உணவுகளை கொடுத்து வர வேண்டும்.
அதே மாதிரி ஆன்டிபயாட்டிக் யூஸ் பண்ணும்போது இஷ்டத்துக்கு ஆன்டிபயாட்டிக் யூஸ் பண்ணாமல், இப்போ நிறையா பேர் டெட்ராசைக்ளின், ஆக்சி டெட்ராசைக்ளின், லிவோஃப்ளாக்சின் இந்த மாதிரி நிறையா யூஸ் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு பிடிச்ச மருந்தை வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொரு பாக்டீரியல் சைடாக தான் இருக்கும். அதனால் எந்த ஆன்டிபயாட்டிக் யூஸ் பண்ணாலும் அதில் போட்டிருக்க ரெக்கமெண்டேஷன் அளவை மட்டும் கரெக்டாக கொடுத்துடுவாங்க. அது வந்து உங்களுக்கு நல்லது. அதாவது இன்னைக்கு ஆக்சி டெட்ராசைக்கிள் கொடுத்துட்டு நாளைக்கு வேறு மருந்துக்கு போயிடாதீங்க. ஆன்டிபயாட்டிக் கொடுக்கும் பொழுது கவனமாக, தேவையில்லாமல் ஆன்டிபயாட்டிக் கொடுக்கக்கூடாது, கவனமாக கொடுக்கணும். நம்ம வந்து இளம் குஞ்சுகள்லேயே கொடுத்துட்றோம், அது வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி இருக்கும். அதனால் அந்த இன்றைய இருக்க சூழ்நிலை கிளைமேட் வந்து ரொம்ப ஹியூமிடிட்டியில் வந்து மாய்ஸ்சர் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுக்கலாம். அப்படியே கொடுத்தாலுமே வந்து பரிந்துரைக்கப்பட்ட அளவை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா என்ன அப்புறம் சொல்லணும், ஆமா புதுசா சொல்றதுனால அப்படித்தான் இருக்கும், கண்டுக்காதீங்க.
மொழி பழசு பொருள் புதுசு.
இப்போ ஃபேஸ்புக் பேஜ் அங்கே பார்க்கணும். நல்லா இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.